ஏறக்குறைய கிமு 285களில் டாலமி பிலடெல்பஸ் என்ற அரசர் இருக்கிறார்.
ம். அரசராக இருந்தார். ஆமா.
இந்த யூத மக்கள்லாம் அவர்கிட்ட போய் என்ன கேட்குறாங்க? அரசே, நாங்கள்லாம் இஸ்ராயலர், நான் எங்களுக்கு வந்து இந்த எங்கள் விவிலியம் திருமுறை நூல் இப்போ எங்களால் வாசிக்க முடியல, நாங்கள் கிரேக்கத்தான் பேசுகிறோம், முழுக்க முழுக்க கிரேக்க கலாச்சாரம் கிரேக்க பண்பாடு தான், எங்கள் பிள்ளைகள்லாம் இருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து எபிரேயத்தில் எங்களுடைய மூல மொழியில் எங்களுக்கு அந்த நூலை இப்போ எங்களால் வாசிக்க முடியாது, நீங்கள் கிரேக்கத்தில் கொஞ்சம் இதை மொழிபெயர்த்து தாருங்கள் என்று அவர்கள் அந்த அரசனுக்கு கோரிக்கை வைக்கிறார்கள்.
எபிரேயர்கள் டாலமி கிட்ட கேட்கிறாங்க.
தாலமி எகிப்து நாட்டு அலெக்சாந்திர மன்னனுக்கு அவர் மிகவும் நல்ல மன்னர்.
அரச அலெக்சாண்டரோட மன்னன் கிட்ட கேட்கிறாங்க.
உடனே என்ன பண்ணினார்? எருசலேம் கால் அனுப்புகிறார். அங்கே இருக்கின்ற தலைமை குழுவிடம் போய் என்னிடம் இருக்கின்ற யூதர்களுக்கு அவருடைய திருவிவிலியம் கிரேக்கத்தில் வேண்டும், ஏன்னா அவர்களுக்கு வந்து எபிரேய மொழி எழுதவோ பேசவோ மறந்துவிட்டது அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்கின்றார்? அந்த தலைமை குழுவும் ஏற்றுக்கொண்டு ஒரு கதை வடிவமாக இருக்கிறது. 12 குலங்கள் என்று சொல்லுவோம் அல்லவா, ஒவ்வொரு குலத்திலிருந்தும் 6 வேதநூல் அறிஞர்களை தேர்ந்தெடுக்கிறார்.
ம்.
ஏறக்குறைய 72 வேதநூல் அறிஞர்கள், கிரேக்கம் தெரிந்தவர்கள், எபிரேயம் தெரிந்தவர்கள், அரமேயம் தெரிந்தவர்கள், இவர்களை வைத்து அந்த நூல்களை எல்லாம் மொழிபெயர்க்கிறார்கள்.
ம். ம்.
அப்படி மொழிபெயர்த்து அந்த அலெக்சாந்திரியாவில் உள்ள யூத மக்களுக்கு கொடுக்கிறார்கள். அப்படி எழுதப்பட்டதுதான் 70 விவிலியம், செப்துவாஜிந்த் பைபிள்.
செப்துவாஜிந்த். ஓகே. சரி.
எபிரேயத்திலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட நூல் கிரேக்க மொழிபெயர்ப்பு செப்துவாஜிந்த், 70 என்ற அர்த்தம். இதில் என்ன ஆச்சரியம்னா, இந்த மொழிபெயர்த்து கொடுக்குறாங்கல்ல, கொடுத்தவங்க யார்? யூத அறிஞர்கள் தான். 46 நூல்களை மொழிபெயர்த்து கொடுக்கிறார்கள்.
ஸோ இந்த செப்துவாஜிந்த்ல தான் இந்த 46 வருதா?
46 நூல்கள் இருக்கின்றன.
ஆ.
இது என்ன ஆகிறது? ஆகவே தொடக்க காலகட்டத்தில் யூதர்களுடைய விவிலிய முதல் ஏற்பாட்டு எண்ணிக்கை 46. அதில் இன்று ஆய்வுகள் தெளிவாக சொல்லுகின்றன.